இப்போ நீங்கள் இப்போ வந்திருக்க தீனா, பில்லா, மங்காத்தா இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 2 வருஷத்துக்கு ஒரு முறை ரீ ரிலீஸ் பண்ணால் கூட ஓடும் சார் அஜித்துக்கு. அந்த ஸ்டார் வேல்யூன்னு ஒன்று இருக்குது இல்லை. இது என்னதான் கோட் படம் வந்து பெரிய அளவில் எதிர்பார்ப்போடு இருக்குது. செப்டம்பரில் வந்து படம் ரிலீஸ் ஆகணும்லாம் சொல்லும் போது கில்லி படத்தை ரிலீஸ் பண்ணுறாங்க. அந்த கில்லி படம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஓரளவுக்கு சுமாராக ஓடிச்சு. நீங்கள் சொல்கிற மாதிரிலாம் கிடையாது. விஜய், அஜித் மற்ற எல்லா நடிகர்களும் வந்து பார்த்தீங்கன்னா 150 கோடி, 200 கோடி, 300 கோடி சொல்கிறாங்க. ஆனால் உண்மையான சம்பளம் என்னன்றது வந்து அவங்களுக்கு தான் தெரிய போகுது. ஆனால் 300 கோடி 400 கோடிலாம் சம்பளம் கொடுக்குற அளவுக்குலாம் இன்றைக்கி வந்து சினிமாவே கிடையாது. ரோட்டுக்கு தான் வரணும் அப்படின்னா சொத்தெல்லாம் விற்றுட்டு ப்ரொடியூசர், அந்த மாதிரி ப்ரொடியூசரும் இப்போ யாரும் கிடையாது. சூர்யா வந்து பார்த்தீங்கன்னா 1500 கோடியில் வீடு கட்டிட்டாரு எங்கே மும்பையில். நீங்களே சொல்லுங்கள் சார், 1500 கோடியில் வீடு கட்டுற அளவுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் பெரிய அளவில் இருக்க வாய்ப்பு இல்லை. நீங்கள் அடிமனையோடு சேர்த்தா கூட பார்த்தீங்கன்னா அவ்வளோ வரதுக்கு வாய்ப்பு கிடையாது சார். சிட்டிசன் ரிலீஸ் பண்ண சொல்லுங்கள் சார் பார்க்கலாம். சிட்டிசன் ஒரே ஒரு படத்தை நீங்கள் ரீலீஸ், இன்னொரு படம் வரவே இல்லை சிட்டிசனுக்கு ஈக்குவலாக.
சார் வணக்கம் சார். வணக்கம் சார். சமீபத்தில் கில்லி திரைப்படத்துடைய Re Release செஞ்சுருந்தாங்க. பெரிய வரவேற்பை பெற்றது, 50 கோடிலாம் வசூல் பண்ணிச்சு அப்படின்ற மாதிரிலாம் நிறைய கதைகள்லாம் கட்டுக்கதைகள்லாம் விட்டுருந்தாங்க. ஆனால் நம்ம விசாரித்து பார்க்கும்போது அவ்வளோலாம் பண்ணலைங்க, முதல் 2 நாள் நல்லா இருந்தது அப்படின்ற மாதிரி தான் விநியோகஸ்தரும் திரையரங்கு உரிமையாளரும் சொல்லிட்டாங்க. இப்போ சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அஜித் பிறந்தநாளை முன்னிட்டு தீனா மற்றும் பில்லா வெளிநாடுகளில் மங்காத்தா படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ரீ ரிலீஸில் கூட போட்டி நிலவுதுன்னு எடுத்துக்க முடியுமா?
இல்லை, பொதுவாக வந்து இப்போ ரீ ரிலீஸ் எதனாலன்றது நீங்கள் பார்த்தீங்கன்னா, இப்போது உதாரணத்துக்கு இப்போது 2K kids இருக்கிறாங்கன்னு வச்சுங்களேன், இல்லை 90 கிட்ஸ் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்கன்னா, அந்த ஓல்டு பழைய படங்கள் இருக்குல்ல, சிவாஜி வந்து கர்ணன், இந்த மாதிரியான பழைய படங்கள், புராண படங்கள், இதுதான் வந்து ரீ ரிலீஸுக்கு வரும் முதல்ல. அதுக்கு பிறகு என்னென்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் பழைய படங்கள் இருக்குன்னா மிடில், நான் சொல்லிருக்கேன் பிளாக் அண்ட் ஒயிட் காலத்துக்கு பிறகு இந்த ஈஸ்ட்மன் காலம் கலர் வந்து இல்லையா, அந்த காலகட்டத்தில் வந்த படங்களை வந்து எம்ஜிஆருடைய படகோட்டி இந்த மாதிரியான வந்து பல படங்கள் வந்து ரீ ரிலீஸ் ஆச்சு. அதுக்கு பிறகு வந்து நான் கேட்டேன்னா இப்போ வந்து நான் பார்க்குறேன்னு கேட்டால் ஓரளவு தமிழ் சினிமா வந்து இப்போ ட்ரையில் இருக்குது போல இருக்குது. அதனால் வந்து கேட்டீங்கன்னா வந்து இப்போ ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி வந்த படங்கள்லாம் கூட இப்போ ரீ ரிலீஸ் பண்ணக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. பொதுவாக வந்து கேட்டால் சினிமா வந்து இப்போ வந்து புதிய படங்கள் வந்து வரவேற்பு பெறல, ஆன்லைனில் வரக்கூடிய படங்கள் வந்து பார்க்குறாங்க, டிவி சீரியல்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆக்கிரமிச்சிருச்சு. இப்படிலாம் பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா புதிய படங்கள் வந்து தயாரிக்கப்படாதனால ரீ ரிலீஸ்ன்றது ஒரு கட்டாயம் மாதிரி ஆயிடுச்சுன்னு நான் பார்க்குறேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ சமீபத்தில் வந்து பார்த்திங்கன்னா வந்து என்னதான் கோட் படம் வந்து பெரிய அளவில் எதிர்பார்ப்போடு இருக்குது. செப்டம்பரில் வந்து படம் ரிலீஸ் ஆகணும்லாம் சொல்லும் போது கில்லி படத்தை ரிலீஸ் பண்ணுறாங்க. அந்த கில்லி படம் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஓரளவுக்கு சுமாராக ஓடிச்சு. நீங்கள் சொல்கிற மாதிரிலாம் கிடையாது. ஒரு 4 கோடி 5 கோடி வசூலாச்சுன்னு தான் சொல்கிறாங்க தவிர இதை மிகைப்படுத்தி சமீப காலத்தில் சொல்கிறாங்க முருகன். என்னென்னா சம்பளத்தை கூட பார்த்தீங்கன்னா உயர்த்தி சொல்கிறாங்க. பொதுவாக எல்லா ஸ்டாருமே விஜய், அஜித் மற்ற எல்லா நடிகர்களும் வந்து பார்த்திங்கன்னா 150 கோடி, 200 கோடி 300 கோடி சொல்கிறாங்க. ஆனால் உண்மையான சம்பளம் என்னன்றது வந்து அவங்களுக்கு தான் தெரிய போகுது. ஆனால் 300 கோடி 400 கோடிலாம் சம்பளம் கொடுக்குற அளவுக்குலாம் இன்றைக்கி வந்து சினிமாவே கிடையாது. ரோட்டுக்கு தான் வரணும் அப்படின்னா சொத்தெல்லாம் விற்றுட்டு ப்ரொடியூசர், அந்த மாதிரி ப்ரொடியூசரும் இப்போ யாரும் கிடையாது. இப்போ ஏவிஎம்லாம் வந்து ஏன் ஒதுங்கிட்டாங்கன்னா, எப்போ வந்து 15 கோடி 20 கோடி 30 கோடின்னு சொல்லி சம்பளம் வாங்க ஆரம்பித்தாங்களோ அப்போவே ஏவிஎம் வந்து அவங்களுடைய தயாரிப்பெல்லாம் குறைச்சிட்டு அந்த சினிமாவிலேருந்தே விலகிட்டாங்க, கிட்டத்தட்ட தயாரிப்புலேருந்தே விலகிட்டாங்க. அதனால் வரக்கூடிய இந்த மாதிரி பெரிய பெரிய கார்ப்பரேட் நிறுவனங்கள் கூட நீங்கள் சொல்கிற மாதிரி 300 கோடி 400 கோடி சம்பளம் கொடுக்க முடியாது. ஆனால் இப்படி உண்டு. என்னென்னு கேட்டால் ஒட்டுமொத்த வர்த்தகம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அஜித்தை சுற்றி வந்து கேட்டால் ஒரு 1000 கோடி ரூபாய் கிட்ட வர்த்தகம் இருக்குது ஒரு ஆண்டுக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா விஜயை சுற்றி கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வர்த்தகம் இருக்குது. இப்படி சூப்பர் ஸ்டாரை சுற்றி ஒரு வர்த்தகம் இருக்குது. ஒரு 1000 கோடி 800 கோடி 900 கோடி வந்து வர்த்தகம் நடக்குதுன்னா அதில் வந்து இவங்க சம்பளம் எவ்வளோ வாங்க முடியும்? ஒரு 100 கோடி சம்பளம் வாங்க முடியும், அவ்வளோதான். இங்கே எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஸ்டார் வேல்யூக்காக உயர்த்தி காட்டுறாங்கன்னு நான் சொல்ல வரேன். இப்போ உதாரணத்துக்கு இவரை எடுத்துங்க, சூர்யா வந்து பார்த்தீங்கன்னா 1500 கோடியில் வீடு கட்டிட்டாரு எங்கே மும்பையில். நீங்களே சொல்லுங்கள் சார், 1500 கோடியில் வீடு கட்டுற அளவுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் பெரிய அளவில் இருக்க வாய்ப்பு இல்லை. நீங்கள் அடிமனையோடு சேர்த்தா கூட பார்த்தீங்கன்னா அவ்வளோ வரத்துக்கு வாய்ப்பு கிடையாது. இப்போ சமீபத்தில் சொன்னாங்க தனுஷ் வந்து பாய்ஸ் கார்டனில் வந்து 1500 கோடியில் வீடு கட்டியிருக்கிறாரு. இதெல்லாம் வந்து மிகப்பெரிய 150 கோடியில் கட்டியிருப்பார் ஒரு வேளை சொல்கிறேன் நான். இது வந்து எதுக்குன்னா அவங்களுடைய வேல்யூ வந்து உயர்த்தி காட்டுற மாதிரி கேட்டால் சார் எவ்வளோ பெரிய வீடு கட்டினாலும் 6 அடி தான் சார் இங்கே எல்லாருக்குமே. அப்படி இருக்கும்போது கேட்டால் இதெல்லாம் வந்து ஸ்டேட்டஸை இம்ப்ரூவ் பண்ணி காட்டணும், இல்லை டெவலப் பண்ணி காட்டணும், பெரிய ஆளாக காட்டணுன்றதுக்காக வந்து நடிகர்களை வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி ஏலம் விடக்கூடிய சூழல் இருக்குது. இது வந்து ஆனால் நீங்கள் கேட்ட ஒரு கேள்விக்கு இப்போ நான் வந்துடுறேன். என்னென்னு கேட்டிங்கன்னா இப்போ இந்த Re Release மூலமாக எவ்வளோ கேட்டால் இது வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்க ரீ ரிலீஸ்க்கும் அஜித்துக்கு ரீ ரிலீஸ்க்கும் வித்தியாசம் இருக்குது. அஜித் வந்து நீண்ட இடைவெளியெலாம் விடக்கூடியவர். அவருடைய நடிப்புலேயே வந்து பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு படம் தரக்கூடியவர். இன்றைக்கி தமிழ் சினிமாவில் வருஷத்துக்கு ஒரே ஒரு படம் இல்லை 2 வருஷத்துக்கு ஒரு படம் கூட சமயத்தில் கொடுத்துருக்காரு. அவருடைய படங்கள் வந்து Re Release பண்ண அமராவதி உட்பட நான் சொல்கிறேன் முதல் படம் இருக்கு இல்லையா, அது உட்பட எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் இப்போ வந்துருக்க தீனா, பில்லா, மங்காத்தா இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 2 வருஷத்துக்கு ஒரு முறை Re Release பண்ணால் கூட ஓடும் சார் அஜித்துக்கு. அந்த ஸ்டார் வேல்யூன்னு ஒன்று இருக்குது இல்லை, அந்த ரசிகர்கள்னு ஒன்று இருக்காங்களே. இப்போ யார் போய் பார்க்குறாங்கன்னு நினைக்கிறீங்க? ரசிகர்கள் வந்து அஜித்தை விரும்பக்கூடிய மக்கள் இவங்க போய் பார்க்குறாங்க. அப்படின்னு கேட்டால் கணிசமான வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு Re Release பண்ணுறது மூலமாக லாபத்தை ஈட்ட முடியும். இதுக்கு வந்து சில பார்த்தீங்கன்னா ஒரு போட்டியாக கூட சில பேர் Re Release பண்ணுறாங்க பழைய படங்கள், சரிங்களா? ஆனால் அது ஓடுறது கிடையாது. அஜித்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரீ ரிலீஸில் தனி மார்க்கெட் இருக்குது சார். அது காரணம் கேட்டால் அவர் கொடுக்குற அந்த இடைவெளி, ஒரு படத்துக்கும் இன்னொரு படத்துக்கு கொடுக்குற அந்த இடைவெளி இருக்குது பார்த்தீங்களா. அப்போ Re Release கேட்பாங்க. அஜித்தை நாங்கள் பார்க்கணுன்ற விருப்பம் உள்ள அந்த ரசிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பில்லா படம் வந்துச்சுனாக்கா அதை போய் பார்ப்பாங்க. மங்காத்தா வந்தாலும் போய் பார்ப்பாங்க. தீனா இன்னும் பல படங்கள் சார். சிட்டிசன் Re Release பண்ண சொல்லுங்க சார் பார்க்கலாம்.
சிட்டிசன் ஒரே ஒரு படத்தை நீங்கள் ரீ ரிலீஸ், இன்னொரு படம் வரவே இல்லை சிட்டிசனுக்கு ஈக்குவலாக. எந்த ஸ்டார் வேணால் நீங்கள் எடுத்துங்க, சிட்டிசன் படத்துக்கு ஈக்குவலாக ஒரு படம் வந்திருக்கா? இல்லை. ஆனால் அந்த படத்தை ஏன் ரீ ரிலீஸ் பண்ண மாட்டாங்கன்னு தெரியல எனக்கு. சிட்டிசன் வந்து நீங்கள் ரீ ரிலீஸ் பண்ணாங்கன்னா இன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பல கோடி வருமானம் கிடைக்கும். ஆனால் அதை வந்து பண்ணல, அது காரணம் எனக்கு தெரியல. இப்போது ஆக்ஷன் மூவின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போது விஜய்க்கு அஜித்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவங்களுக்கும் நேரடியான நட்புகள் இருக்குது. ஆனால் ரசிகர்களுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போட்டி இருக்குது இல்லையா? அதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அஜித்தோட மார்க்கெட்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா ரீ ரிலீஸ், அதுதான் நான் சொல்கிறேன். அந்த படம் கால இடைவெளி இருக்கிறதுனால இன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அஜித்தோட படம் ரிலீஸ் ஆச்சுனாக்கா அதோடைய ஹிட்டு வேறு. இப்போ விஜய் வந்து 1-2 படங்கள் இப்போ ரீ ரிலீஸ் பண்ணுறாங்க. ஆனால் அஜித் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவருடைய எல்லா படங்களும் ரீ ரிலீஸ் பண்ணுறதுக்கான காரணம் என்ன கேட்டால் இடைவெளி விடுறதுனால தான். பெரிய இடைவெளி இருக்குது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஹிட் ஆகிறதும் பெரிய அளவில் ஹிட் ஆகுது. நீங்கள் விஜய் கம்பேர் பண்ணீங்கன்னா வந்து ஹிட் ஆகிறது பார்த்தீங்கன்னா வந்து அஜித் பெரிய அளவில் ஹிட் ஆகும்.
சார், மங்காத்தா திரைப்படத்தில் வந்து வெளிநாட்டில் மட்டும்தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் வெளிநாட்டிலேயே வந்து இந்த திரைப்படம் வந்து பட்டையை கிளப்பியிருக்கு. ஏன் இந்த படத்தை தமிழ்நாட்டில் கூட திரும்பவும் ரீ ரிலீஸ் பண்ணியிருக்கலாமே சார்?
அதுதான் சார். இப்போ அஜித்தோட அடுத்த படம் வந்து பார்த்தீங்கன்னா விடாமுயற்சி. விடாமுயற்சி வந்து பார்த்தீங்கன்னா வந்து கிட்ட வந்து நீண்ட இடைவெளியை ஷூட்டிங் இருக்கிறத பார்க்குறோம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது இடைப்பட்டதில் வந்து பார்த்தீங்கன்னா அஜித்தோட ரசிகர்கள் வந்து ஏமாற்றக்கூடாது இல்லையா? அப்போ வந்து ஒரு ரீ ரிலீஸ் தேவைப்படுது. அந்த ரீ ரிலீஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த படத்தை தயாரித்தவங்களும் ஒப்புதல் வழங்கணும்ல. ஒரு ரீ ரிலீஸ்ன்றது பார்த்தீங்கன்னா அஜித் மட்டுமே முடிவு பண்ணிட முடியாது. அந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னா தயாரிப்பாளர் யாரோ அவங்க வந்து முடிவு பண்ணணும்னு கேட்டால் மறுபடியும் மறு வெளியீடு செய்யலாம்னு சொல்லிட்டு அப்படி பண்ணக்கூடிய படங்கள் மட்டும்தான் வெளியீடு பண்ணுவாங்க. இப்போ விஜய் எடுத்துங்க, கில்லி படத்தை விட இன்னும் பல படங்கள் ஹிட் படம் அதுக்கப்புறம் வந்திருக்கு. ஆனால் கில்லி படத்தை ரிலீஸ் பண்ணால் அந்த அந்த தயாரிப்பு நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதை வந்து முடிவு பண்ணுது ரீ ரிலீஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு. அதுக்கு எல்லாருடைய ஒப்புதலும் தேவை. ஒரு தடவை ரிலீஸ் பண்ணாலும் அடுத்து ரிலீஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா எந்த சட்ட சிக்கல் இல்லாமல் ரிலீஸ் பண்ணணுன்றது தான் அவங்களோட நோக்கமாக இருக்குது. அப்படியே ரிலீஸ் பண்ணாலும் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு பல்வேறு ஒப்புதல்கள் வாங்குறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எந்த வகையும் நஷ்டத்தை ஏற்படுத்திடக்கூடாதுன்றதுக்காக அப்படிலாம் ஒரு கணக்கு இருக்குது. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அஜித்தோட எல்லா படமும் நான் சொல்கிறேன் சார், அஜித்தோட வந்து நடித்த நான் சொல்கிறது கேட்டால் கடந்த 10 வருஷத்தில் நீங்கள் எடுத்துங்க, எந்த விஸ்வாசம் உட்பட நாளைக்கு விஸ்வாசம் படம் ரிலீஸ் பண்ணாலும் வந்து படம் ஹிட் ஆகும். இத்தனைக்கும் தேட்டரில் நீங்கள் நல்லா பாருங்கள், இந்த படங்கள் நான் சொல்லக்கூடிய படங்கள் அஜித்தோட எல்லா படங்களுமே நான் சொல்கிறேன், இது எல்லாமே வந்து பல முறை தொலைக்காட்சியில் காட்டப்பட்டது, பல்வேறு சேனல்களில் காட்டப்பட்ட படம் தான். அப்படி இருந்தும் வந்து பார்த்தீங்கன்னா அதை ரீ ரிலீஸ் பண்ணும்போது மக்கள் போய் பார்க்குறாங்கன்னா ரெண்டு காரணம் இருக்குது. ஒன்று வந்து கேட்டிங்கன்னா நீண்ட இடைவெளின்னு ஒன்று, அந்த குறிப்பிட்ட நடிகருடைய நீண்ட இடைவெளி படம் வந்து வராது ஒன்று. ரெண்டாவது வந்து கேட்டால் சினிமாவில் ஒரு பஞ்சம் இருக்குது நம்ம பார்க்குறோம். புதிய கதைகள் வந்து வந்து பார்த்தீங்கன்னா பொழுதுபோக்கக்கூடிய அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து கதைகள் இல்லாத வந்து படம் சூழல், புதிய படங்களே வராத சூழல்.
இதெல்லாம் பார்க்கும்போது கேட்டால் தேட்டருடைய கட்டணங்களையும் சேர்த்துக்கோங்க இதில், சரிங்களா? இதெல்லாம் பார்க்கும்போது கேட்டினா அவங்களுக்கு வந்து கேட்டினா ஒரு சாதாரண தேட்டர்கள் வந்து மறு வெளியீடு செய்யும் போது மக்கள் போய் வந்து கூட்டம் கூட்டமாக போய் பார்க்குறாங்க. மக்களுக்கு இதை தாண்டி வேறு பொழுதுபோக்கு இல்லைல்ல சார். நீங்கள் தொலைக்காட்சி சீரியலில் உட்காந்திங்கன்னா வந்து அழ தெரிஞ்சவங்க மட்டும்தான் பார்க்க முடியும், அழுகை ரசிக்கிறவங்க மட்டும்தான் தொலைக்காட்சி சீரியலை பார்க்க முடியும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 3 மணி நேரம் வந்து நான் வந்து என்ஜாய் பண்ணணும்னு சொன்னால் அப்போ யாருடைய படங்களை அதிகமாக விரும்புகிறாங்கன்னு கேட்டால் அஜித்தோட படங்களை விரும்புகிறாங்க. அதனால் தொடர்ச்சியாக அவருடைய படங்கள் வந்து ரீலீஸ் ஆகுது.
எல்லாருக்காகவுமே வாங்கியாச்சு. ஸோ உங்களுக்கும் வந்து இந்த மாதிரி ஒரு ஃபுல்ஃபில்டான ஷாப்பிங் எக்ஸ்பீரியன்ஸ் வேணும்னா கண்டிப்பாக வேலவன் ஸ்டோர்ஸ் உஸ்மான் ரோடுக்கு வாங்க.
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.